இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடம் கேட்கிறவர்களுக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவர்களுக்கு முகம் கோணாதீர்கள் என்று சொல்கிறார். அன்னை தெரசா சொல்லுவார் அல்லவா, give until it hurts you, வலி உள்ளவரை கொடுங்கள். ஆண்டவரும் சொல்கிறார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். பொதுவாக இன்றைய நாட்களில நமக்கு உதவி செய்வதற்கு யாரும் தயாராக இல்லை. அன்புக்குரியவர்களை, பணம்னு போய் கேட்டு பக்கத்துல நின்று பாருங்க, பதறிக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் மட்டும்தான் நாம் எதிர்பார்க்காத சூழ்நிலையில, எதிர்பார்க்காத மனிதர்களின் வடிவில ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார், நமக்கு கொடுக்கிறார். வட்டியெல்லாம் ஆண்டவர் வாங்குறது இல்லை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அள்ளி தரார், இலவசமா நமக்கு தருகிறார் அன்புக்குரியவர்களை. ஆனா பல வேளைகளில கடவுளுக்கு கொடுப்பதையே நம்ம கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆலயத்துல ஏதாச்சும் பங்கு தந்தையர்கள் கேட்டா, ஏன் அதை போல ஏன் கேட்குறீங்க, ஏன் இவ்வளோ ஏன் கேட்குறீங்க? ஆனா வெளியில போய் பாருங்க, என்ன ஆட்டம், என்ன ஆர்ப்பாட்டம், டான்ஸ் என்ன, மைக்கு செட்டு என்ன, பேண்டு என்ன, ஷாமினா என்ன, விருந்து என்ன, ஆண்டவருக்கு கொடுக்க மனசு இல்லை அன்புக்குரியவர்களே. கொடுக்கிற கைகள் தான் உன்னதமான கைகள். ஒரு கரம் நீட்டி நீ உதவி செய்தால் இரு கரம் வணங்கும் உன்னை கடவுளாக என்று சொல்லுவார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, கொடுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவரே சொல்றாருல்ல, கடன் வாங்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, கொடுப்பதால நம்ம குறைஞ்சி போறது கிடையாது. கொடுக்கிற அந்த மனசுல தான் ஆண்டவர் ஊறச் செய்வார். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் அல்லவா, உன்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற பாத்திரம், அதாவது நிரம்பிய பாத்திரமாக அல்ல, நிரம்பி வழிந்தோடிய கூடிய பாத்திரமாக ஆண்டவர் மாற்றுவார். ஆகவே கொடுப்போம், உன்னதரை போற்றுவோம். நல்லாய நேசு என்று வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.